திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலே திருக்கொள்ளம்புதூர், நேற்றும் மூன்றாம் திருமுறை பார்த்தோம் திருவெண்டுரை, இன்று திருக்கொள்ளம்புதூர் என்னும் திருத்தலத்தினை சிந்திக்க இருக்கின்றோம். திருஞான சம்பந்த பெருந்தகையர் தமது அடியார்களோடு செல்லுகிறார். எங்கே? முள்ளிவாய்க்கரை. முள்ளிவாய்க்கரையை அடைந்த பொழுது ஆறு பெருக்கெடுத்து ஓடியது. ஓடக்காரர்களெல்லாம் ஓடத்தை விடாமல் நிறுத்திவிட்டார், கட்டிவிட்டார்கள். சம்பந்தர் இந்த முள்ளிவாய்க்கரையில், இந்த கரையில் இருக்கார் இல்லையா, இந்த கரையிலிருந்து அடுத்த கரையில தான் இருக்கார். யாரு? திருக்கொள்ளம்புதூர் சுவாமி. கொள்ளம்புதூராரை வழிபடணும் ஆர்வம் மேற்படுது. அதனால பார்த்தார், ஓடத்தை அவிழ்த்து எல்லா அடியார்களையும் அதை ஏறி உட்கார சொல்லி தாமும் ஏறிக்கொண்டு பாடுறார். கொட்டமே கமழும், இதான் பதிகத்தினுடைய தொடக்கம். கொட்டமே கமழும் என தொடங்கும் பதிகத்தை பாட ஓடமானது அந்த கரையை அக்கறையை சென்று அடைய ஞானசம்பந்த பெருமானும் அடியார்களும் வழிபட்ட திருத்தலம் இந்த திருத்தலம். ஒவ்வொரு ஆண்டிலும் ஐப்பசி மாதத்திலே இந்த விழா மிகச் சிறப்பாக நடத்தப்பெற்று வருகிறது. இந்த ஆண்டு இந்த திருக்கொள்ளம்புதூருக்கு நன்னிலத்திலிருந்து முதல் தர அடுமனையகம், அதாவது A1 bakery என்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டு வருகிற முத்துச்செல்வம் அவர்களும், நன்னிலம் வார வழிபாட்டுக்குழு தலைவர் சொக்கலிங்கம் ஐயா அவர்களும், இன்னும் சில நண்பர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு வேன் ஒன்று ஏற்பாடு செய்து அடியேனையும் ஒரு பொருட்டாக கருதி வாருங்கள் என்று அழைத்துச் சென்றார்கள். ஞானசம்பந்த பெருமான் சொல்லியிருப்பார் போல இருக்க அவங்கள்ட்டெல்லாம். அவரும் நானும் அடியேனும் அங்கே சென்றேன். அந்த முல்லை கரைக்கு போனோம். அந்த கரையிலுக்கு அருந்து நின்று அந்த பதிகத்தை எல்லாம் பாடி நாங்களும் மகிழ்ந்தோம். இந்த திருத்தலம் எங்கே இருக்குன்னா, தஞ்சாவூர் திருவாரூர் இருப்பு பாதையில் நீடாமங்கலம் என்று ஒரு தொடர்வண்டி நிலையம். அந்த நீடாமங்கலத்திலிருந்து வடகிழக்க போன 9 கிலோமீட்டர் தூரம் வெட்டாற்றினுடைய வடகரையிலே இருக்கிறது. கும்பகோணம் குடவாசல் பேருந்திலும் இத்தலத்தை அடையலாம். இறைவனுடைய திருப்பெயர் வில்வனேஸ்வரர். வில்வனேஸ்வரர். இறைவியினுடைய திருப்பெயர் சௌந்தராம்பிகை. இதற்கு சம்பந்தர் பதிகம் ஒன்று இருக்கிறது. இந்த நான் இங்கே செல்லுகின்ற பொழுது அந்த அருங்காட்சியை நல்ல மிக காட்சி அற்புதம் அற்புதம். அதை பார்க்க சென்ற பொழுது இந்த ஆவராணி புதுச்சேரியிலிருந்து ஒரு அன்பர் மிக அருமையாக ஒரு உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். அடியேனையும் அங்கு அழைத்தார்கள். யானும் சில செய்திகளை சொல்லிக்கொண்டு பெருமானை வழிபட்டு வந்தேன் என்பதை மிக பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் திருக்கொள்ளம்புதூர் அனைத்து அடியார்களும் காண வேண்டிய ஊர். இறைவனுடைய திருப்பெயர் வில்வனேஸ்வரர், அம்மையார் சவுந்தராம்பிகை. மிக அருமையான ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம். ஞானசம்பந்த பெருமான் திருக்கொள்ளம்புதூரை பணியச் சென்றார். அப்படியே முதலே சொன்னே, ஆற்று வெள்ளம் பெருகி வந்தது. ஆள் இயங்கவும் ஓடக்கவும் நிலைக்கவும் இல்லை. உடனே அவரே பதிகத்தை பாடினார். ஓடத்திலே எல்லா அடியார்களையும் அமரச் செய்தார். தாமே தொண்டர்களை உயர்த்தி நா வலமே கோலாக, ஓடத்தை செலுத்துவதற்கு கோல் இருக்குல்லையே, அது எது? நாவலம். நாவலமே கோலாக தாமும் அதன் மேல் நின்று பாடி அருளியது இந்த பதிகம்.
இதில் மூன்றாவது பாடல் பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். குலையினர் தெங்கு சூழ் கொள்ளம்புதூர். அப்படியே இங்கே போகும்போதே பார்த்துட்டே போகலாம். தெங்குன்னு தேங்காய், அப்படியே தென்னங்குலைகள்லாம். குலையினர் தெங்கு சூழ் கொள்ளம்பூதூர் விலையில் ஆட்கொண்ட விகிருதனை உள்கே செல்ல வந்துவே சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே என்று பாடுகிறார். குலைகளோடு கூடிய தென்னை மரங்கள், நல்ல வளம், வளமிகுந்த ஊர். அப்படிப்பட்ட அந்த வளமிகுந்த ஊர் திருக்கொள்ளம்புதூரிலே விலை கொடுத்து வாங்கிய பொருளைப் போல அருமையோடு என்னை ஆட்கொண்ட விகிருதனாகிய உன்னை தியானிக்க இந்த ஓடமானது ஆற்றை கடந்து செல்ல தனக்கு தானே தள்ளப்படுவது, தனக்கு தானே தள்ளப்படுவதாக தானே போகணும் நம்பனே நம்பெருமானே என்று அழைத்து சொன்னார். மனதால் உன்னை சிந்தித்து மகிழும் அடியவர்கள் புறத்தேயும் உன்னை திருக்கோயிலில் கண்டு வழிபட அருள் இல்லையா? மனதால நாங்கள் வழிபடுறோம். நேர அகத்தால் வழிபட்டால் போதாது, புறத்தே வழிபட வேண்டும் என்பதற்காக அந்த திருக்கொள்ளம்புதூர் ஆலயத்துக்கு செல்வதற்கு எங்களுக்கு அருள் புரிவாய் என்று பாடினார். குலையினால் நிறைந்த தென்னை விலை கொடுத்து பெற்ற பொருளைப் போல என்னை ஆட்கொண்டு அருளியவன், அதாவது இருந்து என்னை ஆண்டுகொள் விற்றுக்கொள் ஒற்றிலை பொன்னின் நல்லால் விருந்தினேன் விருந்தினேனே விடுதி கண்டாயினார். திருவாசகத்தில் 122 பாடுறார். நன்றே செய்வாய் பிழை செய்வாய், தன்வயம் இழந்து பாடுறது இதெல்லாம். நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கொள்ளம்புதூர் செல்வோம். ஐயாரப்பன் என்ற ஒரு பெயரையுடைய ஒரு ஆட்டோ ஓட்டுநர் திருத்துறைப்பூண்டியிலிருந்து அன்று குடும்பத்தோடு வந்து இந்த திருக்கொள்ளம்புதூருக்கு வந்தார்கள். எத்தனையோ எத்தனையோ அடியார் பெருமக்கள் எங்கெங்கிருந்தெல்லாம் வந்து அந்த விழாவிலே கலந்து கொள்கிறார்கள்.
இந்த ஆண்டு வருகின்ற ஆண்டு அடியார் பெருமக்கள் அத்தனை பேரும் திருக்கொள்ளம்புதூரில் நம்ம சந்திக்கணும். எல்லாரும் வாங்க, திருக்கொள்ளம்புதூரில் இறைவனை பெருமானை கண்டு அவருடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.